இது தல dhoni அவர்கள் இருந்தும் சிஎஸ்கே இப்படி தோத்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு ஒரு பக்கம் dhoni ரசிகர்கள் எல்லாரும் ரொம்பவே ஃபெட்டப் ஆகியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் ஓய்வு சர்ச்சைக்கு dhoni அவர்கள் இப்போ ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இந்த ஐபிஎல் சீசன் முடிகிறப்போ எனக்கு 44 வயசாகிரும். அடுத்த ஐபிஎல் சீசன்ல விளையாடுறதா வேண்டாமா அப்படிங்கறத முடிவு செய்ய எனக்கு இன்னும் 10 மாதம் மட்டும்தான் இருக்கு. என்னுடைய உடல் தான் நான் விளையாடுவேனா இல்லையா அப்படிங்கறத தீர்மானிக்கும்னு இப்போ நம்ம dhoni அவர்கள் சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் dhoni அவர்கள் விளையாடுறாரோ ஜெயிக்கிறாரோ அதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் கிடையாது, அவரு அந்த ஸ்டேடியம்குள்ள இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரியான சில ரசிகர்கள். இன்னும் சில ரசிகர்கள் அவரோட பேட்ல ஒரு பால் பட்டா போதும், அந்த தரிசனமே எங்களுக்கு போதும் அப்படின்னு சிலர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் dhoni அவர்கள் அடுத்த சீசன்ல விளையாடுவார் போல அப்படின்னு தான் பலருக்கும் தெரியுது. கண்டிப்பா கப்பை நமக்கு வாங்கி கொடுத்துட்டு தான் அவர் ரிட்டையர் ஆவாரு அப்படிங்கிற மாதிரி dhoni ரசிகர்கள் எல்லாரும் அவங்களுடைய பெர்செப்ஷன்ஸ் ஆஃப் தாட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? dhoni அவர்கள் ஐபிஎல்ல கண்டினியூ பண்ணுவாரா இல்ல ரிட்டையர் ஆகிடுவாரா? அப்படியே அவர் ரிட்டையர் ஆகாம இருந்தாலும் சிஎஸ்கே உடைய அவர் விளையாடுறது எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய தாட்ஸை மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.